அருள் இறைமங்கள சபையாய் விளங்கும் பிரபஞ்ச மகாசபையின் நிலை கருதி ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புதமான அருள்வாக்கிய நிலைகளை கேட்டு தொலைத்தொடர்பு சாதனங்களின் மூலமாக சிவசூட்சம நூலின் மூலமாக சித்தனும் அகத்தியனும் உரைத்த உரை கேட்டு நல்நிலையாய் பிரபஞ்ச மகா சபை நாடி வந்து ஓர் நிலை பெருமகா நிலை சிவநிலை, அந்நிலை எத்தகைய ரீதியிலும் கற்றுக்கொள்ளுக்கப்படும். அவ்வாறு கற்றுக்கொள்கின்ற கற்றுக் கொடுக்கப்படுகின்ற தலங்களில் முக்கிய பிரதான தலமாக விளங்கும் பிரபஞ்ச மகாசபை தலத்தை தன் சிரசில் ஏற்றி வந்து தொடர்புக்குள் இருந்து பல்வேறு சற்சங்க நிகழ்வுகளில் கலந்து பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளுக்குள் ஒன்றாக இருந்து சித்தனை வாழும் குருவாக ஏற்று நல்நிலையாய் சபை சரணாகதி அடைகின்ற பொழுது அவன் இருக்கும் தலம், அவன் இருக்கும் சபை, அவன் இருக்கும் இல்லம் பிரபஞ்சமகா சபை தலமாக மாற்றப்படுகின்றது என்று அகத்தியன் கூறினோம். அதுபோல அவன் இருக்கும் தலமதில் எம் போன்ற ஞான தேடல் உள்ளவர்கள் ஆங்காங்கிருந்து எம்மோடு தொடர்பில் உள்ளார்கள். அவர்களோடு இணைத்து ஒரு கிளை சபை துவங்க வேண்டும். கலியுக மாற்ற நிகழ்விற்கு எம் பங்கு ஆற்ற வேண்டும். எமை சார்ந்தவர்களை யாம் படை திரட்டுவோம் திருமுருக சேனாதிபதி படைகளுக்கென்று நல் நிலையாய் நல் தொடர்பில் இருந்து கிளை சபை கண்ட சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், ஞானத்தை உணர வேண்டும், ஞானம் தேவை உலகில் என்று அப்பணிதனை ஏற்று சிவப்பணி ஆற்றுகின்ற உம்மையும் கிளை சபை சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி உம்மோடு தொடர்பில் வருகின்ற யாவருக்கும் நல் ஞான நிலையை கற்றுக் கொடுக்கும் ஆதி சிவசூட்சம நூலினுடைய வாக்கு சித்தி பெற்ற நிலையை பெறுகின்ற நிலையை பெறப்போகும் நிலைக்கும் அகத்தியன் நல்வாழ்த்து கூறி ஏற்றமுடன் நீர் உரைத்த நன்றிகளை அத்துணை சீடர்களின் நன்றிகளையும் அண்ட பிரம்மாண்ட நாயகன் பிரபஞ்ச சபை அமைத்து அமர்ந்திருக்கும் சிவபெருமான் திருவடிகளில் சமர்ப்பித்து அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷ். ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆன்மீக கேள்விகள் யாருக்கு இருக்கிறதா?
ஓம் அகத்தீசாய நமக.
ஆன்மீக கேள்விகள்.
சரி, ஆன்மீக சரி, வேறு தனிப்பட்ட கேள்விகளுக்குள்ளே போயிருமா? திருப்பி யாரும் வந்தாலும் ஆன்மீக கேள்விகள் கேட்டுக்கிடுவோம். ஒரு 4 பேருக்கு கேட்டுக்கிடுவோம். யார் யார் தனிப்பட்ட கேள்விகள் கேட்க போகிறிய அவங்களோட நீங்கள் கேட்கணுமா? வேற நீங்கள் கேட்கணும். வேற 1 2.
தனியாக பர்சனலாக ஏதாவது உங்களுக்கு வினா இருந்தால் பெருமான்கிட்ட எழுப்பலாம்.
சரி, ரைட்டு. ஒரு 4 கேள்வி கேட்டுக்கிட்டு டைம் ஆயிடுச்சுன்னா சாப்பிட போயிடுவோம். அகத்திய பெருமான்கிட்ட கேட்டுக்கிடுவோம். அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி இந்த சூழலில் வந்து ஒரு 4 கேள்வி வினை கேள்விகள் கேட்டுட்டு சாப்பிட போகலாமா, இல்லாட்டி சாப்பாடுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட் பண்ணவா அப்படின்னு அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்தோம்.